அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது 4/1/2025 சனிக்கிழமை மார்கழி 20ஆம் தேதி மின்னல் வேக ராசி பலன்களை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முதலாவதாக மேச ராசி நண்பர்களே, நீங்கள் தம்பதிகள் இணைந்து ஒற்றுமையுடன் செயல்படுவீர்கள். பூர்வ புண்ணிய சொத்தில் அதிக பங்கு கிடைக்கப் போகிறது. வழக்குகள் இழுத்தடிக்கிறது. அரசாங்க விஷயம் சாதகமாக முடிய வாய்ப்பு இருக்கிறது. பெரியவர்களுடன் நெருக்கமாவீர்கள். உங்களுடைய தொழில்களில் லாபகரமாக நல்ல பணவரவு கிடைக்கும். பிள்ளைகளின் செயல்பாடுகளில் கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்களின் படிப்பில் முன்னேற்றம் காண்பார்கள். அதிர்ஷ்டமான நிறம் என்று பார்த்தால் மஞ்சள் நிறம் இருக்கிறது. அடுத்ததாக ரிஷபராசி நண்பர்களே, பெண்கள் சிக்கனம் கொள்வது அவசியமாக இருக்கிறது. உத்தியோகஸ்தர்களின் பணிகள் சிறப்படைய போகிறது. உடன் பிறந்தவர்களுக்கு நீங்கள் உதவ வேண்டும். வியாபாரத்தில் லாபம் இரட்டிப்பாக இருக்கிறது. பணவரவு அதிகமாக இருக்கும். வாகனத்தில் நீங்கள் கண்டிப்பாக கவனம் தேவை. அடுத்ததாக மாணவர்கள் படிப்பில் முன்னேறுவார்கள். உடல்நிலை சிறு சிறு பாதிப்பு ஏற்பட்டு விலகுமாக இருக்கிறது. அதிர்ஷ்டமான நிறம் என்று பார்த்தால் சிவப்பு நிறம் இருக்கிறது. அடுத்ததாக மிதுன ராசி நண்பர்களே, எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. பழைய வழக்கில் சாதகமான தீர்ப்பு இருக்கும். உடன் பிறந்தவர்களிடம் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும். தாயின் தேவையை நிறைவேற்றுவது முக்கியமாக இருக்கிறது. பிள்ளைகளால் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து நீங்கும். தம்பதிகளிடம் ஒற்றுமையாக இருக்கும். அடுத்ததாக அதிர்ஷ்டமான நிறம் என்று பார்த்தால் பச்சை நிறம் இருக்கிறது. அடுத்ததாக கடக ராசி நண்பர்களே, பூசம் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சந்திராஷ்டமம் இருப்பதால் நீங்கள் முக்கியமான நபர்களை அவர்களிடம் பேசுவது, எந்தவித ரகசியம் சொல்வது இவற்றை நீங்கள் கண்டிப்பாக தவிர்த்து விடுவது நல்லது. காரணமின்றி தங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் அஸ்தமிப்பதால் நீங்கள் முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டும். சுப காரியங்களை தள்ளி வைப்பது நல்லது. இன்று இறைவனை வேண்டுவது நல்லதாகும். அதிர்ஷ்டமான நிறம் என்று பார்த்தால் நீல நிறம் இருக்கிறது. அடுத்ததாக சிம்ம ராசி நண்பர்களே, உத்தியோகஸ்தர்கள் சலுகைகள் கண்டிப்பாக கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் வெற்றியை தரப்போகிறது. தம்பதிகள் சமரசமாக செல்ல வேண்டும். வரவுக்கேற்ற செலவு செய்ய வேண்டும். கடன் கொடுத்த பணம் திரும்ப கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். உடல்நிலை நன்றாக இருக்கும். அதிர்ஷ்டமான நிறம் என்று பார்த்தால் சாம்பல் நிறம் இருக்கிறது. அடுத்ததாக கன்னி ராசி நண்பர்களே, கணவன் மனைவிக்குள் இருந்த பிணக்குகள், அதாவது சண்டைகள் குறையும். மார்க்கெட்டிங் பிரிவினர்களுக்கு அதிக ஆர்டர்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது. தங்கள் சேமிப்பு அதிகமாக இருக்கிறது. பெரியவர்களுடைய ஆசி கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கப் போகிறது. நண்பர்களுடன் வெளிக்கு சென்று மகிழ்ச்சி அடைவீர்கள். அதிர்ஷ்டமான நிறம் என்று பார்த்தால் வெள்ளை நிறம் இருக்கிறது. அடுத்ததாக துலாம் ராசி நண்பர்களே, வாகன பராமரிப்பு செலவு உயரும். கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்கிறது. வெளியூர் செல்வதில் திட்டம் மாறுதல் ஏற்படுகிறது. குலதெய்வ வழிபாடுகளில் கண்டிப்பாக ஈடுபட வேண்டும். விளையாட்டுத் துறையில் வெற்றி குவியும். உத்தியோகஸ்தர்களுக்கு அதிகாரிகளுக்கு பாராட்டை பெறுவீர்கள். சிறு சிறு வியாபாரிகளுக்கு விற்பனைகள் அதிகமாக இருக்கும். அதிர்ஷ்டமான நிறம் என்று பார்த்தால் பச்சை நிறம் இருக்கிறது. அடுத்ததாக விருட்சக ராசி நண்பர்களே, பெரிய விஷயங்கள் சற்றென முடிய போகிறது. பண வரவு உங்களுக்கு நன்மகிழ்ச்சியை தரும். தேக ஆரோக்கியம் பலப்படுகிறது. எதிர்பார்த்த புதிய வேலை கிடைக்கப் போகிறது. நண்பர்களிடம் ஒத்துழைப்பு கிடைக்குமாக இருக்கிறது. அரசியல்வாதிகளுக்கு நினைத்த பதவி கிடைக்க இருக்கிறது. அதிர்ஷ்டமான நிறம் என்று பார்த்தால் ஆரஞ்சு நிறம் இருக்கிறது. தனுசு ராசி நண்பர்களை, அடுத்ததாக பிள்ளைகள் பெற்றோர்களின் ஆதரவுடன் மகிழ்ச்சி அடைவார்கள். உத்தியோகஸ்தர்களை சுயமரியாதையுடன் நடத்தப் போகிறார்கள். அரசு வகையில் ஆதாயம் கிடைக்கப் போகிறது. மாமியார் மருமகள் பிரச்சனைகள் முடிவுக்கு வர இருக்கிறது. மாணவர்கள் ஆசிரியர்களிடம் சந்தேகங்களை போக்கிக் கொண்டு நன்கு தீர்வில் மகிழ்ச்சி அடை போகிறார்கள். அதிர்ஷ்டமான நிறம் என்று பார்த்தால் சிவப்பு நிறம் இருக்கிறது. அடுத்ததாக மகர ராசி நண்பர்களே, சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்கப் போகிறது. விவசாயிகளின் கோரிக்கை கண்டிப்பாக நிறைவேறிய நாள். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகமாக மிஞ்ச போகிய நாள். அரசியல்வாதிகள் சுதந்திரமாக செயல்படக்கூடிய நாளாக இன்று இருக்கிறது. பெண்களுக்கு மதிப்பு கூடுமான நாள். உடல் உபாதைகள் கவனம் தேவையாக இருக்கக்கூடிய நாள் மகர ராசி நண்பர்களுக்கு. அதிர்ஷ்ட நிறம் என்று பார்த்தால் ஆரஞ்சு நிறம் இருக்கிறது. அடுத்ததாக கும்பராசி நண்பர்களே, திருமண பேச்சுவார்த்தை சுபமாக முடியும் நாளாக இருக்கிறது. எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாகக்கூடிய நாள். மாணவர்கள் விரும்பிய துறை தேர்ந்தெடுப்பார்கள். தங்கள் உயர்ந்த எண்ணம் கண்டிப்பாக நடைபெறும் நாளாக அமைகிறது. மனைவியால் உதவி இருக்கிறது. உடல் நலம் தேறி இருக்கும். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம் இருக்கிறது. அடுத்ததாக மீன ராசி நண்பர்களே, நீங்கள் வேலைக்கு செல்பவர்களுக்கு நன்கு சலுகை கிடைக்கப் போகிறது. நண்பர்கள் மத்தியில் அந்தஸ்து உயரக்கூடிய சிறப்பான நாளாக இருக்கிறது. மாணவர்கள் பகுதி படிப்பில் சேருவார்கள். மார்க்கெட்டிங் பிரிவினர்கள் அதிக ஆர்டர்கள் பெற்று மகிழ்ச்சி அடைவார்கள். பயணங்களால் உங்களுக்கு கண்டிப்பாக மீனராசி நண்பர்களுக்கு மகிழ்ச்சி உண்டு. வியாபாரத்தில் வளர்ச்சி கூடக்கூடிய நன்ற நாளாக இருக்கிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.